நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம விரால் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். லொக்கேஷன் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்கிங்க, சொல்ல முடியாத கண்டிஷனில் இருக்கேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டு வந்தார். நீங்கள் லொக்கேஷன் சொல்லிடுறீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து பயப்படுறாங்க. அடுத்த நாள் ஆட்கள் கூட்டிடுறாங்க அப்படின்ட்டு. அதனால தான் லொக்கேஷன் சொல்லாமல் போடுறேன் வீடியோ, சரிங்களா? நான் இல்லைன்னா நம்ம கடல் சார்ந்த வீடியோவில் நிறைய இடத்துல லொக்கேஷன் சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். ஒரு நண்பர் கூட்டம் வந்ததுனால தான் அந்த இடம் சொல்லாமல் போடுறேன். இன்றைக்கி அந்த வகையில் என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். எத்தனை மீனை மாட்டுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி தூக்கிட்டாரு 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 தூக்கல அந்த செல்லத்தை தூக்குடா. எனக்கு அடிச்சது மிஸ் ஆகிட்டு இல்லை உள்ளே விழுந்துடாமனே. சூப்பர் சூப்பரா. ரொம்ப நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அலைஞ்சிருக்கோம். இப்போ தான் ஒரு மீன் தூக்கியிருக்கான். அந்த தம்பி தான் தூக்கியிருக்கான். இது ஊர் ஊராக அலையிறோம் நண்பா. நாங்கள் முதல்ல பிடிச்ச இடத்துல பிடிக்க முடியல. இல்லை தட்டிடும், வெளியே கொண்டு போயிரு. ஆ உள்ள உள்ள விடக்கூடாது, கொரோனாட்டிக்குள்ளே விடக்கூடாது, செத்துரும். கீழே கொண்டு போயிரு. ஆ தட்டிடும். அந்த இடத்துல ஒரு சின்ன பாலம் இருக்குது, தட்டி விழுந்துடுச்சுன்னா போச்சு. நான் எடுத்து போட்டு வருவோம் பார்ப்போம் அடுத்து எதை அடிக்கன்னு. நம்ம மொதல் வரால் அடிச்சிருக்கோம். எத்தனை வரால் விட்டுட்டோம் நீங்கள்? எப்படி ஊக்க போயிருக்கு, செம்ம ஊக்க போயிருக்கு. சரி எடுத்து வெளியே போட்டு வருவோம். சூப்பர். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க நண்பா. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பூ தான், சூரியகாந்தி மாதிரி பூத்து நிற்கி. இன்னைக்கு பிடிச்ச மீன் எடுத்து காட்டுறான் பாருங்க. நான் மூணு மீன் பிடிச்சேன், தம்பி ஒரு மீன் பிடிச்சாரு. ஸ்ட்ரைக் எல்லாத்தையுமே காட்ட முடியல எங்களால். பாருங்க, ரெண்டு குட்டி, ஒன்று ரெண்டு பர்ஸு கொஞ்சம். ஒன்று தான் நல்ல சைஸு. அது தூக்கல ப சைஸு நல்ல சைஸு. அரை கிலோவுக்கு அடுத்து வரும். உயிரோட தான் இருக்குது. ஆனால் சம் கம்முன்னு இருக்கான். இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ள நீந்திட்டு தான் கிடந்தான். இந்த வீடியோ திரு ஆமாம், இந்த வீடியோ இன்னொரு நாள் கண்டினியூ பண்ணணும் நண்பா.
எல்லாமே உயிரோட தான் இருக்கானுங்க.
உப்பு தண்ணியும் நல்ல தண்ணியும் ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்குது. உப்பு தண்ணியில் மீன் அடி இல்லை அப்படின்ட்டு நல்ல தண்ணிக்கு வந்தோம். நல்ல தண்ணியிலும் அந்த அகத்தில் தான் இருக்குது.
ஒன்றும் செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ், காலம்தான் பதில் சொல்லும்.
ஆமாம், அந்த அளவுக்குள்ள தான் போகுது. சரி, இன்னொரு நாள் வந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சி பார்ப்போம். இன்னும் எத்தனை எத்தனை மாட்டுது அப்படின்னு பார்ப்போம் அடுத்த நாள், சரிங்களா? இந்தா இப்போ ஒரு விரால் அடிச்சிருக்கோம். சாயந்தரம் செக்ஷன் வந்துட்டோம், சரிங்களா?
இப்போ இது இன்னும் அரை மணி நேரம் போடுங்க.
எப்படி முழிக்கிறது பொம்மை வெளியே தள்ளிட்டான் பாருங்க.
கீழே கீழே
அந்த பொம்மைக்கு தான் கடிக்கணும்.
பார்த்தீங்களா?
பிடிக்க முடியாது.
கீழே விழுந்துடாம கீழே கீழே வச்சு பிடிங்க தம்பி,
கீழே வச்சு அமுக்க.
அது உங்கள் பேக்கு உங்கள் பேக்கு ஒரு வாரமாக வைங்க.
ஓடிடாம பிறகு. ஆ.
அது இது இருக்குல்ல, சிறு சிறு அப்படிங்கிறது பெரிய.
கையை ஒரு சாக்கு எடுத்து வைங்கண்ணே. நல்ல ஒரு இறால்.
இதோட பெரிய ஒன்றரை உக்கால் நான் பிடிச்சது.
இங்கே இறால் பெருசு கிடக்கு.
நல்ல அடி, சூப்பர் அடி நண்பா. இன்னைக்கு வந்து மூணாவது நாள் விரால் மீனுக்கு வந்திருந்தோம். ஒரு சின்ன விரால் பிடிச்சிருக்கோம். அதை காட்டுங்க, இங்க பாருங்க. ஆமாட்டா, ஒரு சின்ன விரால் பிடிச்சிருக்கோம். அடி எதுவுமே காட்ட முடியல. அடுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இங்க பாருங்க, எப்படி ஏறி இருக்கு பாருங்க. ஃப்ராக் வந்து இங்கே ஏறி இருக்கு பார்த்தீங்களா? சரியான சைஸு. ஒரு ரெண்டு கிலோ இருக்குமாண்ணே?
ஆ இருக்குண்ணே.
ரெண்டு கிலோ சைஸில் தேலியை தூக்கியிருக்கோம். ரப்பர் தவளையை போட்டு தேலி தூக்கியிருக்கோம் நண்பா. அடிச்சு கிழிச்சு எடுத்துட்டு வந்திருக்கானே பாருங்க,
ஆமாம்
கிழிச்சு எடுத்துட்டு வந்திருக்கான் பாருங்க. தப்பிக்க முடியல தம்பி. நம்ம இன்னைக்கு மூணு நாள் பயணம் பண்ணி பெரிய அளவில் அச்சீவ் பண்ண முடியல. விராலும் இதே மாதிரி தான். நம்ம கடல் மீன் தான் நினச்சோம், கிடையாது. விராலும் ஒரு மூணு நாள் தொடர்ந்து ட்ரை பண்ணதெல்லாம் தெரியுது. ஒரு நாள் கடிக்க, ஒரு நாள் கடிக்க மாட்டேங்கி. பாருங்க, வந்து உதறி கிடக்கான். அரைய தீருவோம். தூக்கியாச்சு தூக்கியாச்சு தூக்கியாச்சு, மான்ஸ்டரை தூக்கியாச்சு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. தேடிதான் நண்பா. நம்ம வேற ஆளுக்கு தான் வந்தோம். இது உரத்துக்கு போகுது அப்படி தானே?
ஆமாம், கோழி தீவனம்.
என்ன உரத்துக்கு? கோழி தீவனத்துக்கு கொடுப்பாங்களா?
ஆமாம்,
இது கொடுக்கூடாதுல்ல?
கோழி தீவனம், பிராய்லர் கோழி,
ம், அப்படி தான் சொல்கிறாங்க நண்பா. எனக்கு தெரியல, தகவல் கேட்டு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா?
கருவாட்டு கருவாட்டு மாதிரி.
இது நம்ம எதுவும் சாப்பிட மாட்டோம். அந்த ஒருத்தன் ஊந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. பாருங்க, கீழே பார்த்தீங்களா? நம்ம பிடிக்க வந்தது இந்த மீனுக்கு தான். வேற ஆளாக தான் பிடிக்க வந்தோம். வாண்டடா வந்து மாட்டிக்கிட்டான். எவ்வளோ பெருசாக இருக்கான். இது எத்தனை கிலோன்னு வருவான்?
இவன் கரெக்டாக எப்படியாட்டு மூணு கிலோ இருப்பான்.
பாருங்க, மொத்தத்தில் ஒரு அஞ்சு கிலோ தேடி வெளியே வந்துச்சு. வா சூப்பர்.
நண்பா பாருங்க, தொடர்ச்சியாக வந்து வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மீன் மூணு மீன் இப்படி தான் பிடிச்சி பிடிச்சி காட்ட வேண்டியிருக்கு. விரால் சைஸை பாருங்க, நல்லா முழுசாக முழு பொம்மை எடுத்துக்கலாம். அமக்கமாக கிடக்கும். நல்லா ஏறிட்டாடி. நல்ல பொறுமை பொறுமை சாமி. ஓ எப்படி எடுத்துருக்கு பாருங்க. தம்பி லேசாக பிடிமா, இதை பிடி, சும்மா அமைக்கி பிடி, பயப்படாத.
சவக்கில் ஸ்டிக்கா?
இல்லை விட்டுறாத, அமைக்கி பிடி, கையில் பிடிச்சிருக்கல நான் தான்.
ஏ கை வசமாக பிடிக்கிறேன். கையிடுங்க, நீ கை கையிடுங்க கையிடுங்க.
சும்மா அமைக்கி பிடிடா.
பிடிச்சி இருத்து முடியல.
இந்த இருக்குல்ல, இப்படி இழுத்து பிடி, ஒன்றும் செய்யாது.
இல்லடுமனே. போடுங்க போடுங்க.
சரி விட்டுரு.
என்னாச்சு? அப்படியே கொண்டு போக போறீங்களோ?
சி அப்படியே எதுக்கு கொண்டு வருவேன்?
சவக்கில் ஸ்டிக் என்னது? என்ன கருவேணுமண்ணே?
ஐயோ கடிச்சு வச்சுட்டு விட்டுட்டா.
கடிச்சிட்டா? கடிச்சு வச்சுட்டா உன்னைய.
ஆ அந்த மாதிரி
என்னைய கடிச்சு வச்சுட்டு அவன் விட்ட உடனே லேசா பிடிங்க.
ஆப்ரேஷன்.
ரெண்டு விட்டு வந்துச்சு.
ம் இல்லைம்மா,
ரெண்டு தலையில இருக்கு எனக்கு.
எப்படி மாட்டும்?
என்ன தவளை தான் அடிச்சிட்டோ.
நறுக்குன்னு உபயோகிச்சுட்டு பொசுக்குன்னு கையை பொசுக்குன்னு கையை விட்டுட்டோம்.
பல்லு என்ன மாதிரி இருக்கணுமே. சரியான இதா இருக்கு.
இது என்னது?
தவக்கல இது.
தவளைக்கெல்லாம் அது நல்லா.
நண்பா, ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக அலைஞ்சிருக்கோம், காலையிலையும் சாயந்தரம் அப்படின்ட்டு அலைஞ்சு இன்னைக்கு தான் அந்த வீடியோவே முடியுது நண்பா. சரிங்களா? இதுதான் சுச்சுவேஷன். கடலில் மட்டும் கிடையாது, நல்ல தண்ணியில் வந்தாலுமே இப்படி தான் இருக்குது. என்ன செய்யறது? நீங்கள் கேட்டீங்க விரால் மீன் பிடிச்சி போடுங்கன்ட்டு, அதுக்கான எஃபோர்ட் போட்டதில் கொஞ்சம் அலைச்சல் தான் அதிகம். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டே வரோம், அதையும் போய் பாருங்கள். இன்னைக்கு பிடிச்ச ஒரே ஒரு விரால் சைஸ் பரவாயில்ல சைஸ் தான். நீட்டுப்பா. ஆ சரிங்களா? நல்ல சைஸ் தான். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.